அருள் தாந்தோண்டீஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருள் வழிபாடு உலகளா மணந்தோதுக்கரியவன் நிலவுலாவி ஏ நீர்மளி வேணி என் அழகில் சோதி என் அம்ப அளத்தாடுவான் வளத்தில் வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்பட்டம் அருள்மிகு நல்லூர் அருள்மிகு தாந்தோட்டீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தளமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிற்று நல்லுடைக்குக் காட்சி சுவையமுதூற்றி பேரொழியால் போற்றுகின்றோம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி அணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாட்சி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நந்தியல் நீங்கே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அளவிட்டு மழுக்கிட்டு பூமாலை வணைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்கள் இணைந்து விளையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலா கதவம் துணை என திருவாயில் திறந்து ஏதங்கள் எருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேரொழி கொண்டு எல்லாம் வல்லாருமிகு தாண்டுசுவரப் பெருமானின் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமைக்கு ஏதோ விரவி என போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகாருடன் நாமம் போகிறோம் நெருநில ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் நிறைந்துள்ள உலகின் மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிபுதொட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப்பொடிகள் ஆணைந்து ஐயா முதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் கொட்டு வைத்து வைத்து கனிமதொட்டி பேருடைய அட்டிக்கலையின் ஒரு விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பல வகைகள் வன்கனி புழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர் சிறுநீரு நிறைவாக எதாம் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொண்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீர்த்தனின் ஆடி நம்மை ஆட்கொண்ட சீர்த்தனின் பெருமை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி விரல மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணல் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொழி திருபமுது பேரொடி மலர் வழிபாடு போற்றுசித்து அடிபரவன் என்றாய் போற்றி அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மையில் இருந்தாய் போற்றி என்னாய் இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி நான் முகக்கும் அரியாய் போற்றி காற்றுசிக்கும் பிசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி சுற்றம்பளம் ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேச போற்றி சிவன் சேவடி போற்றி நேகித்தே நின்று நிமிழ நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறினம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி இது சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதேவி சொன்னாலேற்ற வடிவே போற்றி அருள் இது அந்தோன்றி சுரப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்காளரை தூவித் துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் திருஞான சம்பந்தரின் திருக்கலைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமறை பதினைந்தாம் பதிகம் திருநீத்தான் வேயாயின பாட நடமாடிய பெருமான் வேயாயின தோழிக்குரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலை வேறு செய்தலைவன் நேயாடிய பெருமானிட நீத்தானம் இந்நீரே நீரணி அண்ணல் சுட சூழம் நடு நல்லிரு நடமாடிய நன் நம்பன் உரையிடமாம் கடுவாளில அறவாழ் அறவாடுமில் கடலஞ்சமதுண்டான் நெடுவாளைகள் குதிகொல்லுய்தானம் என் நீரே தல மழ்கிய மழ்கிய புனர்காலியுத்தமிழ் ஞான சம்பந்தன் நிலமழ்கிய புகழான் மிகு நீத்தான நிகரில் பல பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சிலை மல்கிய செல்வன் அடி சேர்வ சிவகதியே திருவாசகம் மணிவாசகர் அருளியது வணங்கத் தலை வைத்து வாழல்வாய் வர்த்தவித்து இனங்கத்தன் சீரடி யார் குட்டம் வைத்து எம்பெருமானனங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூறப்பாடி நாம் பூவல்லி குய்யாமோ திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிலாரருடைய பெரிய புராணம் தந்தையும்மைந்த நாறை நோக்கித்தன் தடிந்த தடித்த தோலால் சிந்தையுள் மகிழப் புள்ளி சிலை தொழில் பயிற்ற வேண்டி முந்தையத் துறையில் மிக்க முதியரை அழைத்துக் கூட்டி குறித்ததெல்லாம் அரவற்றுச் சொல்லிவிட்டான் திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மேயண்டாரளிய சிவஞான போதம் பாசஉண்மை அவையேதானேயாயிருவினையின் வரவு புரியானையின் நிக்கமின்றி நிற்கும் என்றே சதகம் தில்லைப்பதிமேய பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லைப் பிரபானிதி தொன்றிய தொன்றதேயோ அலல் விரவி கிளைத்தேந்தனையஞ்சே நின்றோர் சொல்லைப் பகராய் விடமீதினம் தோன்றி நின்றே வாழ்க அந்தனர் வாணவராணினம் விழ்கதன் குணல் வெந்தர் ஆழ்க சூழ்க வையகம் வே குழைக்கண்ணி குரன் காண்க அவளந்தான் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதூட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள்மிகு தாண்டோன்றீஸ்வர பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்று உயர்ந்து விழங்க அருள் புரிய வேண்டுமோம் நமச்சிவாய வான்முகில் வளாது வீக மளிவளம் சுரக்க மன்னகோன்முறை அறுது செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நச்சவம் வெள்வி மல்க மென்மைகுள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் சிவாயம்